என் பிள்ளையால எனக்கு சமாதானமே இல்லப்பா, என் பிள்ளை என் பேச்சை கேட்கவே மாட்றான், குடிக்கிறான், கண்ட இடத்துக்கு போறான், சமாதானமே இல்லை வீட்டுல. என் பிள்ளையை குறித்து பல நாட்கள் அழுது இருக்கிறேன், புலம்பு இருக்கிறேன், கண்ணீர் சிந்து ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கிறேன். எப்ப என் பிள்ளையோட வாழ்க்கை மாறும், எப்ப என்னுடைய பிள்ளையோட குடிப்பழக்கம் மாறும் என்று ஒரு கலக்கத்தோடு, ஒரு கவலையோடு, ஒரு துக்கத்தோடு கவலைப்பட்டு கொண்டிருக்கிற சகோதரியை இன்றைக்கு உலகத்தின் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அறிவிக்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானம் தருவார். உன் பிள்ளை நிமித்தம் உன் பிள்ளையோட வாழ்க்கையை மாற்றுவார். இங்கே பேசிக்கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானமே இல்லாத காரியம். எங்க வீட்டில் எப்போதும் எங்கள் தாய், எங்கள் தகப்பன் எல்லாரும் அழுவாங்க. எங்கள் வாழ்க்கை சீர்கெட்ட வாழ்க்கை இருந்தது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற வாழ்க்கை இருந்தது. எங்க வாழ்க்கையில சமாதானமா இருக்காது. பேசிக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையிலே சமாதானமே இருக்காது. ஒருவர் வந்தார் என்ற வாழ்க்கையிலே அவர் வந்து ஒரு தெய்வீக சமாதானத்தை எங்களுக்கு கொடுத்தாருங்க. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை சமாதானமா இருக்கிறது. சாப்பாடு இருக்கோ இல்லையோ ஒரு தெய்வ சமாதானமா இருக்குதுங்க. எங்களுக்கு வீடு இருக்கோ, கார் இருக்கோ, பணம் இருக்கோ இல்லையோ, ஆனா ஒரு தெய்வ சமாதானம் எங்களுக்குள்ள இருக்குதுங்க. அதான் இயேசு கொடுக்கிற ஒரு தெய்வீக சமாதானங்க. இந்த சமாதானம் இல்லாதபடிக்கு எத்தனையோ ஜனங்கள் ஓடி அலைந்து திரிந்து எங்கெங்கயோ போறாங்க, யாராகிட்டே தேடுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடைக்காதபடிக்கு விருத்தி அடையாம சோர்ந்து போகிறாங்க. நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அன்பான தேவ ஜனமே, நாங்கள் ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறோம். இன்றைக்கு இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பாருங்கள். உங்கள் இதயத்தில் ஒரு சின்ன இடத்தை கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தேவ சமாதானத்தை கொடுப்பாருங்க. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறாருங்க. அவர் ஜீவனை கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்களுக்காக இயேசு கிறிஸ்து தன் ஜீவனையே கொடுத்தவருங்க. இந்த சமாதானம் எப்பா எப்படியாப்பட்ட சமாதானம்? உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அவருக்குள்ள இருக்கிற சமாதானம் நித்திய நித்திய காலமாக உன் வாழ்க்கையிலே சமாதானம் கொடுப்பாருங்க. இன்றைக்கு அன்பான சகோதரியே, உனக்கு கர்ப்பத்தினை கனி இல்லாதபடிக்கு நீ துக்கத்தோடு காணப்படுகிறாய். எனக்கு இத்தனை திருமணம் ஆகி இத்தனை ஆண்டுகள் ஆகுது, என் வாழ்க்கையிலே எப்போ தேவ சமாதானம் கிடைக்கும்? எனக்கு பிள்ளையிலேயே நான் மலடியா இருக்கிறேனே, எப்ப எனக்கு கர்ப்பத்தின் கனி உண்டாகும் என்று எதிர்பார்த்திருக்கிற தேவ சகோதரியே, கர்த்தர் சொல்கிறார், ஏற்ற காலத்தில உனக்கு ஒரு உற்பத்தி காலத்தில உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று தேவன் சொல்கிறார். உன் வாழ்க்கை மனமகிழ்ச்சியா மாற்றுவார், உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. பாருங்க, மெய்யாகவே மெய்யாகவே நான் சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலவுங்கள், ஆனால் உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று தேவன் சொல்கிறார். நிச்சயமாகங்க, எல்லாவற்றும் துக்கம் இருக்காது. ஒரு நாள் உங்க வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவார். அது எப்ப மாற்ற தெரியுமா? நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு தெய்வீக சமாதானத்தை கொடுப்பாருங்க. அது மாத்திரமில்ல, பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான வியாதிகளால் அவ அவதிப்பட்டு கொண்டிருக்கீங்க. இதால ஒரு சமாதானம் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அன்பான தேவ ஜனமே, இந்த ஒலிபெருக்கி மூலியமா கேட்டுக்கொண்டு உங்களுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு தெய்வீக சமாதானம் கொடுப்பார். உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்ட எங்க மத்தியில் வாங்க ஜெபிக்கிறோம். நீங்கள் சபைக்கு போக வேண்டுமானால் அருகால் சபைக்கு போங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமென். அல்லேலூயா.